Gudiyatham அகில உலக மகளிர் தின விழா மற்றும் பொது மருத்துவ முகாம் இயற்கை உணவு திருவிழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பொய்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு பொது மருத்துவ முகாம் மற்றும் இயற்கை உணவு திருவிழா அதி விமர்சையாக வைத்தீஸ்வரன் நகரில் நடைபெற்றது. இதில் பொய்ட்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் திருவேணி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய அரசின் பீடி தொழிலாளர் நல மருத்துவமனையின் முதன்மை மருத்துவர் உத்தமன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், வாய் புற்றுநோய் உள்ளிட்ட மகப்பேறு சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு ஆலோசனை சிகிச்சை மேற்கொண்டனர். மேலும் இலவசமாக மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் மகளிர் குழுவினர் சார்பில் இயற்கை உணவு திருவிழா நடைபெற்றது. இதனை மருத்துவர் உத்தமன் பார்வையிட்டு பெண்களுக்கு உணவினை வழங்கினார். இதில் பொய்ட்ஸ் நிறுவனத்தின் பலர் கலந்து கொண்டனர்.